Hello friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் chudithar கை எப்படி ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். சுடிதாரில் கை வந்து டாப்போடு சேர்த்து தையல் போட்டு கொடுத்துருப்பாங்க. நம்ம அந்த கையை வந்து தையலை பிரித்து டாப் தனியாக கை தனியாக நம்ம எடுக்கணும். கிளாத்தில் கால் இன்ச்சு நம்ம மடித்து ரெண்டு கையிலுமே நம்ம ஓரம் அடிச்சுக்கலாம். இந்த டாப்பில் கை வந்து உங்களுக்கு சின்ன கையாக தான் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு டாப்பில் வந்து த்ரீ ஃபோர்த்து கை கொடுத்துருப்பாங்க, இன்னொன்றில் வந்து அரை கை வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம கஸ்டமர் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு ஏற்றபடி நம்ம அடித்து கொடுக்கணும். இப்போ நான் அடிச்சிட்டு இருக்கிறது பனியன் கிளாத்து. இதுக்கு வந்து லைனிங் கிடையாது. ஒவ்வொரு சுடிதாரில் வந்து லைனிங்கோடையே கொடுப்பாங்க. நம்ம லைனிங் துணியும் மேல் துணியும் வச்சு ஜாயின் பண்ணி திருப்பி நம்ம டாப்பில் வந்து தைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் கை தைக்கையில் நல்ல பக்கம் கெட்ட பக்கம் பார்த்து நீங்கள் தையல் போடுங்க. நல்ல பக்கத்தில் தைக்கக்கூடாது, கெட்ட பக்கத்தில் காலிஞ்சு மடித்து நம்ம தையல் போடணும். ரெண்டு கையும் நம்ம அடிச்சிட்டோம். ரெண்டு கையும் நல்ல பக்கம் திருப்பிக்கிட்டு நடுப்பகுதியை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம டாப்போட அடிக்கையில் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். டாப்போட ஷோல்டரில் நடுப்பக்கத்தை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நம்ம ஷோல்டரை மார்க் பண்ணிட்டோம். அதே மாதிரி நம்ம கையிலையும் வந்து நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ ஷோல்டரையும் இந்த மார்க் பண்ண கையையும் ஒன்றா சேர்த்து நம்ம தையல் போட ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் தையல் போடையில் ரெண்டு தையலாக போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு துணி வந்து சீக்கிரம் தையல் விடாமல் உங்களுக்கு இருக்கும்.
நம்ம ரெண்டு கையும் ஜாயின் பண்ணிட்டோம். அளவு சுடிதார் கொடுத்துருப்பாங்க. அதில் இன்ச்சி டேப் வச்சு நீங்கள் அளந்துட்டு கையில் மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக தையல் போட ஆரம்பிச்சிருங்க. இதுலேயுமே நீங்கள் ரெண்டு தையலாக போட்டுக்கோங்க. இதுலேயுமே நீங்கள் கெட்ட பக்கத்தில் தான் தையல் போடணும். தைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. நம்ம ரெண்டு கையும் ஜாயின் பண்ணிட்டோம். எந்த சுருக்கமும் இல்லாமல் நீட்டாக அடிச்சிருக்கோம் பாருங்கள். நீங்கள் தைக்கும்போது அவசரம் இல்லாமல் பொறுமையாக தைங்க, அழகாக வரும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லரிங் பற்றின எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.